மூணு நாளுக்கு பிறகு இப்பதான் அவரே இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறார்.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பெருமழைக்கு திமுக அரசு தான் காரணம் அப்படிங்கிறார். நல்ல வேளைக்கு பக்கத்துல இருக்க பக்கத்து நாட்டில் இலங்கையில் ஒரு பெரும் சேதாரம் ஏற்பட்டிருக்கு, அதுக்கும் திமுக அரசு தான் காரணம் அப்படின்னு சொல்லாம போயிட்டாருன்னு நினைக்கிறேன். எப்படி அண்ணாமலை போட்டு ஓட்டுற மாதிரி ஓட்டிடுவாருன்னு பாத்தீங்களா?
இது இப்படிதான். ஆ.
அதெல்லாம் பண்ண மாட்டார்.
ம்.
அவர் என்ன சொல்றாரு, வெளியே வந்தா தானே கூட்டம் கூடிடுது, நான் எப்படி வெளியே வருவேன் அப்படிங்கிறார்.
ம். ஓ! ஓகே.
அதனாலதான் வந்து என்ன சொல்றாரு, எதுக்குமே வெளியே வர மாட்டேன், நான் வந்தா கூட்டம் கூடிடுதுங்கிறார்.
ம்.
பாண்டிச்சேரி ஒரு சின்ன ஊருங்க, நீங்க வந்து ஏதாவது உடச்சி விட்டு போயிடாங்க,
ம்.
டியூப் லைட்டு இப்படிலாம் உடச்சி விட்டு போயிடாதீங்க, இங்க மரங்கள்லாம் கூட கம்மியாக தான் இருக்கு, மரத்து மேலே ஏற முடியாது, அதனால ஒரு கிரவுண்டு தர்றோம், அங்க கூட்டத்தை நடத்திட்டு போங்கன்னு.
ம், ம். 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 ம்.
இல்ல இல்ல, ஏறக்குறைய இன்னொரு சினிமாவில் ஒரு கார்த்திக் மாதிரி அரசியல் ஒரு கார்த்திக் தான் இந்த விஜய்.
ஓ!
மூணு நாள் கழிச்சு தான் இவருக்கு அந்த செய்தியே போயிருக்கு. இந்த எஸ்ஏஆர் விஷயமா ஒரு வீடியோ போட்டார் பாத்தீங்களா, பத்து நாள் கழிச்சு தான் போட்டார்.
ம், ம். பத்து நாள் கழிச்சு போட்டாரு.
அதுக்கு முன்னாடி திமுக களத்துக்கு போயிருச்சு.
ஆமா.
நீங்க ஆல்டர்னேட்டிவே கிடையாது. திமுக இது தானே பண்றீங்க, அதிமுக தானே பண்ணுது, பாஜக தானே பண்ணுது, நாம் தமிழர் தானே பண்ணுது, நீங்க என்ன புதுசா பண்றீங்க?
ம். ம். ம்.
சரி, புதுசா ஏதாவது திட்டங்கள் வச்சிருக்கீங்களா? அதுவும் கிடையாது. புதுசா ஏதாவது சொல்ல போறீங்களா? அதுவும் கிடையாது. சரி, ஒன்றிய அரசு கொண்டு வந்த திட்டங்கள் ஏதாவது எதிர்க்க போறீங்களா? அதுவும் கிடையாது. அறிக்கை மட்டும்தான். செங்கோட்டையன் போய் என்ன கேட்பாங்க, போக்கிரி படத்தை எத்தனை தடவை பார்த்தேன், கில்லி படத்துல விஜயோட பேர் என்ன, ஜனநாயகன் படம் எப்போ அப்டேட் கொடுன்னு செங்கோட்டையன் கேட்பாங்க.
ம். ம்.
வேற என்ன கேட்க போறாங்க? செங்க அவர் அவர் என்ன சொல்லுவாரு, தம்பி ஜனநாயக ரீதியாக நான் வந்து தேர்தலை சந்திக்கக்கூடியவன், ஜனநாயகன் படம் பத்திலாம் எனக்கு தெரியாதும்பார்.
அவரு அவரு உள்ள நுழைந்த நோக்கமே வேற. ம். தெரியாது.
ஒரு சினிமா மோகத்துல பின்னாடி வர்றாங்க, ஏதாவது செய்யற தளபதி ஏதாவது செஞ்சிருவாருன்னு வர்றாங்க. ஆனா தளபதி எதுவும் செய்ய மாட்டாருங்கிறது உண்மைதான். அது தளபதிக்கு எதுவும் தெரியாதுங்கிறது உண்மைதான். ஒரு அஞ்சு வருஷம் கட்சி நடத்துங்கன்ற, கட்சி நடத்துங்க, மக்கள் பிரச்சனையை பேசுங்க, களத்துக்கு போங்க, மக்கள் ஏத்துக்கிட்டு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு சுபேர் ஜமால் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அ, கிட்டத்தட்ட ரெட் அலர்ட் கொடுத்தாங்க, மழையும் கொட்டி தீர்த்துடுச்சு, மூன்று நாட்கள் ஆயிடுச்சு. இன்றுடன் இன்று இரவுடன் மழை ஓய்ந்து விடும், இதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தான் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. படிப்படியா இயல்பு நிலைக்கு சென்னை திருப்பி கொண்டு வருகிறது. இந்த சமயத்துல தவெக தலைவர் விஜய் அவர்கள் திடீர்னு வந்து ஒரு அறிக்கை விடுறாரு. மக்கள் படக்கூடிய இந்த அல்லல்களுக்கு துன்பங்களுக்கெல்லாம் வந்து தமிழக அரசு தான் காரணம் அப்படின்ற மாதிரி கடுமையான அறிக்கை விட்டுருக்கிறாரு. ஸோ பனையூர் பங்களால இருந்து அந்த அறிக்கை விடுறாரா, முதல்ல வெளியே வந்தாரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இந்த அறிக்கை மூலமா எழுப்ப தோணுது. இதை எப்படி பாக்குறீங்க?
விஜயே இப்பதான் இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறார்.
ம்.
மூணு நாளுக்கு பிறகு இப்பதான் அவரே இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறார்.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பெருமழைக்கு திமுக அரசு தான் காரணம் அப்படிங்கிறார். நல்ல வேளைக்கு பக்கத்துல இருக்க பக்கத்து நாட்டில் இலங்கையில் ஒரு பெரும் சேதாரம் ஏற்பட்டிருக்கு, அதுக்கும் திமுக அரசு தான் காரணம் அப்படின்னு சொல்லாம போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு பெருமழை நடந்திருக்கு, இயற்கை சீற்றம், அதை ஒன்றும் செய்ய முடியாது. அது ஒரு மாநில அரசினுடைய திட்டங்கள் செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இயல்பு வாழ்க்கை பொதுவாக சென்னையை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் பாதிப்பில்லை. எல்லாரும் வேலைக்கு வர்றோம் போகிறோம். பெரும்பாலும் போன வருடம் தண்ணி தேங்கி இருந்த இடத்த இந்த வருடம் தங்கி தண்ணி தேங்கலை, ஓரளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. பல இடங்கள்ல வந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றி வந்து நீர்வழித்தடங்களை அப்ப அகற்றி வச்சிருந்த இடத்தெல்லாம் வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. பெரும்பாலான இடங்கள்ல தண்ணி தேங்கலை. அப்படியே தண்ணீர் ஹெவியா மழை பெஞ்ச இடங்கள்ல கொஞ்ச நேரம் தண்ணி போயிருது. மாநகராட்சி ஊழியர்களையும் பாராட்டி, கொட்டும் மழையிலும் மாநகராட்சி ஊழியர்கள் எல்லா இடத்துலையும் வேலை பார்த்துட்டு இருப்போம். நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருப்பேன். எல்லா இடம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பல இடங்களில் ஜென்ரேட்டர் வச்சு எடுத்துட்டு இருக்காங்க. பல இடங்கள்ல கிளியர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அரசாங்கம் மிக துரிதமாக செயல்பட்டு இருக்கு. மக்கள் வந்து இயல்பு வாழ்க்கைக்கு பாதிக்காம இருக்கிறாங்க.
ம். ம்.
இது நடந்து முடிஞ்சு மூணு நாள் ஆச்சு. அதிகபட்சமாக கிட்டத்தட்ட முந்தா நாள் மட்டும் பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. எண்ணூர்ல பதிமூணு பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு.
ம்.
இந்த ரெண்டு நாள்
இல்ல, நேற்றைய தினமே அதிக கனமழை பதிவாகியிருக்கு.
அதிக பதிவாயிருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலும் கூட இயல்பு வாழ்க்கை பாதிக்காம எங்கேயும் தண்ணி தேங்காம ஸ்டேபிளா போய்கிட்டு இருக்கு. அங்க ஒன்று இங்க ஒன்று சில சில பிரச்சனைகள் இருந்தா கூட பெரிய பாதிப்புகள் இல்லை.
இல்ல, நாங்களாம் என்ன எதிர்பார்த்தோம், சரி இந்த முழங்கால் அளவுக்கு தண்ணி நிக்குது, களத்துக்கு வந்து ஏதோ ஒரு கவன ஈர்ப்பு பண்ணிடுவாரு, மக்களோட மக்களா நின்று தண்ணியில நின்று பாருங்க, இதுதான் உங்க சிஎம் சார், என்ன இது இவ்வளவு தண்ணி நிக்குது, இப்படிதான்.
எப்படி அண்ணாமலை போட்டு ஓட்டுற மாதிரி ஓட்டிடுவாருன்னு பாத்தீங்களா? அதெல்லாம் பண்ண மாட்டார். நீங்க வந்து அவர் ஒரு
இல்ல, இது ஒரு நல்ல வாய்ப்பு இல்ல சார் திமுகவை வந்து ஸ்லாம் பண்றதுக்கு.
இப்ப அவர் என்ன சொல்றாரு, வெளியே வந்தா தானே கூட்டம் கூடிடுது, நான் எப்படி வெளியே வருவேன் அப்படிங்கிறார்.
ம். ஓ, ஓகே.
அதனாலதான் வந்து என்ன சொல்றாரு, எதுக்குமே வெளியே வர மாட்டேன், நான் வந்தா கூட்டம் கூடிடுதுங்கிறாரு.
சரி, அப்ப புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா ஓ.
அவங்களாம் பாண்டிச்சேரியில இருக்காங்க, ரோட் ஷோ போறதுக்கு அனுமதி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ.
மூணு நாளா முகாமிட்டு பாண்டிச்சேரியில பாண்டிச்சேரி டிஜிபி வந்து நிராகரிச்சுட்டாரு.
ம். ம். ம்.
பாண்டிச்சேரி கூடிய சபாநாயகர் கொடுக்க முடியாதுங்கிறாரு.
ம். ம்.
ஆனா மூணு நாளா போய் திருப்பி அங்க ரோட் ஷோ அடம்பிடிச்சு கொடுத்தே ஆகணும்னு அடம்பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஓ.
அங்க என்ன சொல்றாங்க, பாண்டிச்சேரி ஒரு சின்ன ஊருங்க, நீங்க வந்து ஏதாவது உடச்சி விட்டு போயிடாங்க,
ம்.
டியூப் லைட் இப்படிலாம் உடச்சி விட்டு போயிடாதீங்க, இங்க மரங்கள்லாம் கூட கம்மியா தான் இருக்கு, மரத்து மேலே ஏற முடியாது, அதனால ஒரு கிரவுண்டு தர்றோம், அங்க கூட்டத்தை நடத்திட்டு போங்கன்னு.
ம். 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 ம்.
இல்ல இல்ல நாங்க பாண்டிச்சேரி நடத்தி ஆவோம்னு அவருக்கு ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ ஆகி போச்சு.
ம்.
யாருக்கு?
ஓ.
புஸ்ஸி ஆனந்த். எந்த உங்களுக்கு விஜய் கேட்பார்ல, ஏப்பா உங்க ஊர் என்ன, உன்னால பெர்மிஷன் வாங்க முடியலையா, உன் தெரிஞ்ச முதலமைச்சர் என்ன அப்படின்னு கேட்பாரா இல்லையா? அதனால என்ன பண்றாருன்னா அங்க முகாமிட்டு எண்பத்தி நாலுல எப்படியாவது வாங்கிடுவோம் அப்படின்றதுனால அவர் அங்க உட்காந்துருக்கிறார்.
ம். ம்.
இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்க ஒரு பக்கம். அவங்க அவங்க நிர்வாகிகள் எங்க இருக்கிறாங்க? பாண்டிச்சேரியில பெர்மிஷன் வாங்குறதுல பிஸியா இருக்கிறாங்க. திமுக அரசு, அரசு நிர்வாகிகள், அரசு ஊழியர்கள் என்ன பண்றாங்க, களத்துல இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மூணு நாள் ஆகி போச்சு. இன்னைக்கு சாயங்காலத்தோட மழை நின்றுச்சு, எல்லாரும் மா மக்கள்லாம் நாளையிலிருந்து துணி காயப்பட ஆரம்பிச்சிருவாங்கன்னு வச்சுக்க.
<laughs>
இவர் திடீர்னு எந்திரிச்சு வந்து என்ன பண்ணாப்புல, ரெண்டு நாள் கழிச்சு எழுப்பி விட்டுருக்காங்க யாரோ, இங்க பாருங்க அந்த மாதிரி. இந்த கார்த்திக்னு ஒரு நடிகர் இருந்தார், கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ.
அவர் ஷூட்டிங் போயிட்டாருன்னா ஷூட்டிங் வர்ற வரைக்கும் தாங்க பிரச்சனை, ஷூட்டிங் வந்துட்டாலும் கரெக்டாக நடிச்சுவார் அப்படிம்பாங்க.
ஆ.
ஏன்னா ரூம்ல இருந்து வெளியே வர்றதே கஷ்டம் அவருக்கு.
ஓ! ஓகே.
சாயங்காலம் போல அதாவது ஊட்டியில ஷூட்டிங்கா, ஊட்டியில ஷூட்டிங் என்ன பண்ணுவாராம், ஊட்டியில காலங்காலத்தில் ஆறு மணி ஏழு மணிக்கு ஷூட்டிங் வச்சா தான் நாலு மணியோட சன்செட் ஆயிரும், ஷூட்டிங் எடுக்க முடியாது.
ம். ம்.
இவர் மூணு மணிக்கு தான் ரூம் விட்டு வெளியே வரான்.
ம்.
அந்த ஷூட்டிங் நான் போலாமா அப்படின்னு கேட்பாராம். ஏறக்குறைய இன்னொரு சினிமாவில் ஒரு கார்த்திக் மாதிரி அரசியல் ஒரு கார்த்திக் தான் இந்த விஜய்.
ஓ.
மூணு நாள் கழிச்சு தான் இவருக்கு அந்த செய்தியே போயிருக்கு.
ம். ம்.
இந்த எஸ்ஏஆர் விஷயமா ஒரு வீடியோ போட்டார் பாத்தீங்களா, பத்து நாள் கழிச்சு தான் போட்டார்.
பத்து நாள் கழிச்சு போட்டாரு.
அதுக்கு முன்னாடி திமுக களத்துக்கு போயிருச்சு.
ஆமா. ம்.
போய் திமுக
களத்துக்கு போய் எப்படியாவது அந்த ஃபார்ம எப்படி ஃபில் அப் பண்ணணும், ஆமா, அந்த சிக்கல்கள்லாம் உணர்ந்து.
ஃபுல்லா பண்ணணும்னு ஒரு சில ஊர்ல திமுக சார்பில் போட்டோவே எடுத்தாங்க.
ம்.
இந்த வயதானவர்கள், இந்த ஏழ்மையில் இருக்கக்கூடிய மக்கள், படிக்காத மக்கள், பாமர மக்கள், விவசாயிகள், கூலி தொழிலாளிகள் எல்லாம் என்ன பண்றாங்க, அவங்க எங்க போய் போட்டோ எடுப்பாங்க?
ம். ம். ம்.
அவங்க போட்டோவே எடுத்தாங்க, பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை அவங்க நிர்வாகிகள் எடுத்து கொடுத்தாங்க. அவங்க கூட்டு போறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல போய் எங்க போய் தேடுவாங்க? கூலி விவசாயி செய்ய வேலை செய்யக்கூடிய ஒரு விவசாயிக்கு வந்து எந்த வெப்சைட்ல போய் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல எஸ்ஏஆர்ல ஓட்டு போட்டான்னு தெரியும். அப்போ இவங்க உதவி பண்றாங்க. இவங்க லேப்டாப்பை வச்சு அதை தேடி கண்டுபிடிச்சி அவங்கள ஃபுல்லாக பண்ணி அவங்களுக்கு போட்டோ எடுத்து இந்த வேலையெல்லாம் பண்ணாங்க. உடனே இது வந்து திமுக வந்து எங்களை வந்து வேலை செய்ய விட மாட்டேங்கிறாங்க. ஆனால் அங்கே அதான் கூப்பிட்டங்கிறது. இதை வந்து ஃபைனல் பண்றது தேர்தல் ஆணையம், அவர் வாக்காளரா இல்லையான்னு. இந்த ஃபார்மை மட்டும் தான் திமுக ஃபுல்லாக பண்ணி கொடுக்க முடியும். உடனே திமுக அதுலேயும் அரசியல் பண்ணுதுன்னு அதுக்கு ஒரு வீடியோ போட்டார்.
ம். ம். ம்.
பத்து நாள் கழிச்சு ஏதாவது வீடியோ போட்டு சரி அதுக்கு பிறகு நிர்வாகிகளை அமுச்சு விட்டாருன்னா பார்த்தா சொன்னார் அவர், நிர்வாகிகள் போங்கன்னு.
ம்.
இது வரைக்கும் பெருசாக அவங்க போன மாதிரி தெரியல எங்கேயும். இப்போ அந்த மாதிரி தான் மழை விடலாம் வடிஞ்சு நாளைக்கெல்லாம் துணிமணிலாம் எடுத்து ஊற போட்டாங்க காய வைக்கிறதுக்கு. காலை ரெண்டு நாள் கழிச்சு எந்திரிச்சு வந்து வந்து திமுக அரசாங்கம் வந்து சரியா பண்ணல.
ம். ம். இல்ல, இவருடைய இஷ்யூ பேஸ்ட் அட்ரஸ் எல்லாம் பாருங்களேன். இந்த வக்ஃபு மற்றும் சிஏஏ இந்த ரெண்டு தவிர்த்து, அதுவும் அறிக்கை தான் விட்டாரு. வக்ஃபு சம்பந்தமா வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க ஒரு புறம். மற்ற எல்லா விஷயங்களும் எடுங்க. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம், அஜித் குமாரனுடைய லாக்அப் டெத்து, இது மாதிரி என்னென்ன எண்ணற்ற விஷயங்கள்.
கவினுடைய ஆணர் போகவே இல்லை.
காவிரி அவர் பேசல, போகல, அது விடுங்க. நான் சொல்றது இஷ்யூ பேஸ்ட் அட்ரஸ் பண்ணதை மட்டும் நான் சொல்றேன். எல்லாமே வந்து இப்போ இந்த எஸ்ஐஆர் உட்பட, எஸ்ஐஆர் கூட திமுக தான் போட்டு திட்டினாரு. பிஜேபியை பெரிதா விமர்சனம் பண்ணல, மத்திய அரசை வந்து கேள்வி கேட்கல பெரிதாக. எல்லாமே திமுக மையப்படுத்தி திமுக போபியாவா இருக்காரு இல்லையா? இதை மக்கள் ரசிப்பாங்களா?
கண்டிப்பா ரசிக்க மாட்டாங்க. திமுக எதிர்ப்பை மட்டும் பேசுறதுக்கு நிறைய கட்சி இருக்கு. பாஜக இருக்கு, அதிமுக இருக்கு, நாம் தமிழர் இருக்கு, எல்லாரும் திமுக இருக்காங்க.
ம். ம். ம்.
நீங்க புதுசா வந்திருக்கீங்கல்ல, மாற்றுன்றீங்கல்ல, மாற்று எங்க இருக்கு உங்கள்கிட்ட? நீங்க திமுகவை எதிர்ப்பு மட்டும் பண்ணி எப்படி அரசியல் பண்ண முடியும்? விஜயகாந்த் வந்து கட்சி ஆரம்பிக்கிறப்ப ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றுனார்.
ம்.
திராவிடம்னு சொல்லல, ரெண்டு கட்சிகளுக்கு மாற்றுனார். நானே திராவிட கட்சி தான், ஆனா ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக நான் ஒரு திராவிட கட்சி.
ம்.
அதனால தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வச்சார். அவர் என்ன சொன்னாரு? மக்களோடும் கடவுளோடும் தான் கூட்டணி அப்படின்னு சொன்னார்.
ஆமா, ஜாதி கட்சிகளோட கூட்டணி கிடையாதுன்னு சொன்னாரு.
அதுக்கு கூட்டணி கிடையாதுன்னா அதனால எட்டு பர்சன்ட் ஓட்டு விழுந்துச்சு. முதல் தேர்தலிலேயே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளரை போட்டு எட்டு பர்சன்ட் வாக்கு வாங்கி விருதாச்சலத்தில் அவர் ஜெயிக்கிறார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் ஆல்டர்னேட்டிவ்னார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆல்டர்னேட்டிவ் ஓட்டர்ஸ் வந்து ஒரு பத்து பர்சன்ட் இருப்பாங்க. அதை கூட விஜயால் வாங்க முடியாதுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
ஓகே.
நீங்க ஆல்டர்னேட்டிவே கிடையாது. திமுக எதிர்ப்பு தானே பண்றீங்க, அதிமுக தானே பண்ணுது, பாஜக தானே பண்ணுது, நாம் தமிழர் தானே பண்ணுது.
ம். ம். ம்.
நீங்க என்ன புதுசா பண்றீங்க? சரி, புதுசா ஏதாவது திட்டங்கள் வச்சிருக்கீங்களா? அதுவும் கிடையாது. புதுசா ஏதாவது சொல்ல போறீங்களா? அதுவும் கிடையாது. சரி, ஒன்றிய அரசு கொண்டு வந்த திட்டங்கள் ஏதாவது எதிர்க்க போறீங்களா? அதுவும் கிடையாது. அறிக்கை மட்டும்தான்.
இல்ல சார், செங்கோட்டையன் வருகைக்கு பிறகாவது ஏதாவது இஷ்யூ பேசி இப்ப ஏதாவது அறிக்கைகள், அறிக்கையில ஒரு பெரிய விஷயம் இல்லை. இது கூட எக்ஸ் தளத்துல தான் போட்டிருக்காரு. எக்ஸ் தளத்திலேயாவது போடுங்க, இஷ்யூ அட்ரஸ் பண்ணுங்க. இப்போ மழை பெய்தா சரி, அதுல மக்கள் தண்ணி தேங்கி நிக்குதா, கட்டடங்கள் இடிந்து விடுதா, மக்கள் அல்லலுக்கு உள்ளாக்கப்படுறாங்களா, சரி எக்ஸ் தளத்துல ஒரு நாலு வரி இந்த மாதிரி தமிழக அரசுக்கு கோரிக்கை அல்லது ஒரு கண்டனம் அப்படின்னு நம்ம ஒரு எதிர்பார்க்கிறோம். சார், செங்கோட்டையன் வர்றாரு, ஒரு சீனியர் பர்சன் உள்ள வந்துட்டாருப்பா, அவர் வந்தா இப்ப விஜய் அவர் சீர் சீர்திருத்தம் பண்ணிடுவாரு, இனி இந்த தற்கொலை அரசியல்லாம் இருக்காது அப்படின்லாம் பலரும் சொல்றாங்க இல்லையா? அந்த ஒரு புரிதல் கூட இல்லாம அவருக்கு அந்த விஷயத்த போய் கொண்டு போய் சேர்க்கறதுல கூட அவ்வளோ இதுவா இருக்காம். ஏன் அதுல என்ன ஒரு பெரிய சிக்கல்?
இல்லை இல்லை செங்கோட்டையனே ஒரு ஆறு மாதம் தாங்குவாராங்கிறது சிக்கல் தான். அங்கே அந்த நண்பா நண்பிகளை வச்சு முதல்ல இவங்களுக்கு செங்கோட்டையன் யாருங்கிறது முதல்ல புரியணும்.
ம். ஆ.
செங்கோட்டையன் அரசியல் புரியணும், செங்கோட்டையன் யாருன்னு புரியணும். அதுக்கு பிறகு தான் இவங்க செங்கோட்டையோட மிங்கு மிங்கிலாவாங்க. செங்கோட்டையன் போய் அவங்க என்ன கேட்பாங்க? போக்கிரி படத்தை எத்தனை தடவை பார்த்தேன், கில்லி படத்துல விஜயோட பேர் என்ன, ஜனநாயகன் படம் எப்போ அப்டேட் கொடுன்னு செங்கோட்டையன் கேட்பாங்க.
ம். ம்.
வேற என்ன கேட்க போறாங்க? செங்க அவர் அவர் என்ன சொல்லுவாரு?
அவரு அவரு உள்ள நுழைந்த நோக்கமே வேற. ம்.
தம்பி, ஜனநாயக ரீதியாக நான் வந்து தேர்தலை சந்திக்கக்கூடியவன், ஜனநாயகன் படம் பத்திலாம் எனக்கு தெரியாதும்பார்.
தெரியாதும்பாரு.
வேற என்ன செய்ய முடியும்? அப்ப அவரே அங்க மிங்கிலாகிறது ஒரு நாள் ஆகும்.
ம், ம்.
நம்ம அவங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணல, அனுபவம் இல்லை அப்படிங்கிறோம்.
ம். ம்.
இவங்களை வந்து குறைத்து மதிப்பிடல. ஒரு ஒரு சினிமா மோகத்துல பின்னாடி வர்றாங்க, ஏதோ செய்யற தளபதி ஏதாவது செஞ்சிருவார்னு வர்றாங்க. ஆனா தளபதி எதுவும் செய்ய மாட்டாருங்கிறது உண்மைதான். அது தளபதிக்கு எதுவும் தெரியாதுங்கிறது உண்மைதான். ஒரு அஞ்சு வருஷம் கட்சி நடத்துங்கன்ற, கட்சி நடத்துங்க, மக்கள் பிரச்சனையை பேசுங்க, களத்துக்கு போங்க, மக்கள் ஏத்துக்கிட்டா நீங்க வந்து
இல்ல குறைந்தபட்ச அறிக்கை கூட விட மாட்டேங்கிறாங்கல்ல. அதுதானே ஒரு மிகப்பெரிய ஒரு
அதான் சொல்றேன். இப்ப நம்ம இன்னைக்கு ஏற்கனவே பேசுன மாதிரி தான். இப்ப மூணு இந்த லேபர் கோட் கொண்டு வந்துருக்காங்க.
ஆ, ஆமா. ஆ.
முக்கியமான ஒரு பிரச்சனை, இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை.
ம்.
எட்டு மணி நேர வேலைங்கிறது பன்னெண்டு மணி நேரமாக போகுது. பெண்கள் ஆறு மணிக்கு மேல வேலை செய்யலாம்னு வருது.
ம்.
வாரத்துக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு எப்படி வேணாலும் வேலை வாங்கிக்கலாம். மூணு மூணே நாலு நாலு நாள் நாற்பத்தெட்டு மணி நேரம் வேலையை நீங்க வாங்கலாம். ஒரு அர்ஜென்ட் ஒர்க் வந்துருச்சு ஒரு ஃபேக்டரியில், விடிய விடிய வாங்கலாம்.
ம், ம். விடிய விடிய வாங்கலாம். ம்.
அதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, அவர் நீங்க உடனே நீக்கலாம். இப்படி ஒரு பிரச்சனை வருது. நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. வாழ்வாதார பிரச்சனை இது. திமுக அப்புறம் திட்டலாம். இது ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை.
சாமானியர்களோட பிரச்சனை.
இப்போ சாமானியனுடைய பிரச்சனை, ஏழை எளிய மக்களுடைய பிரச்சனை, தொழிலாளர்களுடைய பிரச்சனை. இதை நீங்க உடனே கொதிச்சு எழுந்திருக்கணுமா இல்லையா? ஒன்றிய அரசு கை வைக்கிறாருன்னா நேரடி வந்து கை வைங்க, என் தொழிலாளர் மேல கை வைக்காது.
ம் கைங்க. ஆமா. ஏதோ கை வைக்காதீங்க. அ அப்படி ஒரு சவால் ஒரு சினிமா மோகத்துல ஒரு சவால் விட்டா கூட சரி ஓகே ஏற்றுக்கொள்ள விதமா இருக்கும்.
ஆ ஒன்றிய அரசு நான் எச்சரிக்கிறேன், என் தொழிலாளர்கள் மேல கை வைக்காதீங்க, முடிஞ்சா என்னை வந்து கை வச்சு பாருங்க, வீட்டில் தான் இருப்பேன், வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் சொல்லுங்க.
ஆமா. ஆமா, ஆமா. ம், ம். ம். ம்.
சொல்லணுமா இல்லையா?
ம்.
அப்ப இந்த அரசியல் வந்து இவருக்கு கொடுக்கப்படுற வேலையை தான் செய்யறாரு. ரெண்டு நாள் கழிச்சு மழையெல்லாம் ஓஞ்ச பிறகுதான் இவருக்கு அங்க மேல இடத்துல இருந்து அறிக்கை வருது, இதை கொடுங்க, உங்க பேர்ல நீங்க ரிலீஸ் பண்ணுங்கன்னு இருப்பாங்க.
ம்.
உடனே இவர் லெட்டர் பேர்ல எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு, அவ்வளவுதான். இவரை பொறுத்த வரைக்கும் ஒன்னும் வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்றதுதான், பாஜகவினுடைய இன்னொரு ஏவலா தான் இருக்கிறார். பாஜகவினுடைய பி டீமா தான் அவர் செயல்பட்டு, பி டீம்ல இவர் சி டீம், சி டீமா தான் செயல்பட்டு இருக்கிறார்.
ம். பி டீம் வந்து ஏடிஎம்கேவா?
ஏடிஎம்கே டைரக்ட் டீம் அது.
Direct team.
அதனால வந்து இவர் சி டீமா செயல்படுத்துறாங்க. ஏன்னா இவருடைய அரசியல் களத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப நுண்ணிப்பா பார்க்கறவங்களுக்கு தெரியும்.
ஓகே.
இவர் வந்து இஸ்லாமியர்கள், தலித்துகள், கிறிஸ்தவர்கள் இந்த களத்துக்குள்ள அரசியல் பண்ணுவார்.
ம்.
சிஏக்கு எதிர்த்து நாங்கள் போராடணும், சிஏக்கு எதிர்த்து நீங்க என்ன போராடுனீங்க? சிஏக்கு வழக்கு போட்டோன்றாரு. சரி, சிஏக்கு வழக்கு போட்டீங்களா? சிஏ எதிர்த்து இந்தியா முழுவதும் மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு. தமிழ்நாட்டில் ஷாஹீன் பாக் தொடர் போராட்டம் நடந்துச்சு.
ஆமா.
எல்லாரும் போய் எல்லா கட்சி நிர்வாகிகளும் ஆதரவு கொடுத்தாங்க, களத்தில் நின்றாங்க. நீங்க ஏன் வரல? அப்ப நீங்க கட்சி ஆரம்பிக்கல, ஒரு நடிகர் தானே, விடிய விடிய போராட்டம் நடந்துச்சுல, ஏதாவது ஒரு மிட் நைட்ல போய் அந்த மக்களோட நான் நிற்கிறேன்னு நீங்க பேசுனீங்களா?
அதுவும் சொல்லும்போது தப்பா சொல்றாரு. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்க ஸ்டாண்ட் எடுத்துட்டோம் அப்படின்றாரு.
ஆமா,
கட்சி ஆரம்பிச்சு அறிவித்த பிறகு தான் வந்து அறிக்கையே வந்துச்சு சிஏஏ.
அறிக்கை வந்துச்சு. ஆனா இது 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 எல்லாமே சொல்றேன், அந்த அரசியல் தான் பண்றாரு. எல்லா கூட்டத்திலையும் ஒரு புர்கா போட்டு ஒரு லேடி வச்சுக்காரு.
ம்.
இந்த வாக்குகள் எல்லாம் வந்து சிறுபான்மை வாக்குகள் பூரா திமுக கூட்டணிக்கு போறது, பாஜக எதிர்ப்பு ஓட்டு. அப்ப இதை வச்சுதான் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
விஜய் கொடுக்கப்பட்ட வேலையை தான், இதை தாண்டி அவர் பண்ண மாட்டார். பாத்தீங்கன்னா வந்து இஸ்லாமிய வஞ்சிக்கிறாங்க, சாதி மத பேதம் இல்லம்பாரு. சரி, சாதி மத பேதம் இல்லை, எல்லா பிறப்புக்கு எல்லா உயிருக்கும் நீங்க சொல்லக்கூடியவங்க கவின் ஆணவ படுகொலைக்கு ஏன் போல, ஏன் கண்டன அறிக்கை கூட வெளியிடல? ஒரு சாதி ரீதியான ஒரு பையனை படுகொலை பண்ணியிருக்காங்கல்ல, இது உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ம்.
முதல்ல நீங்க போறீங்க விட்டுருங்க, ஒரு இரங்கல் கூட தெரிவிக்க முடியல உங்களால. ஏன்? வாக்கு அரசியல் நீங்கள் பண்றீங்கல்ல, சாதி அரசியல் பண்றீங்கல்ல, நீங்க மாற்றா?
ம், ம், ம்.
நீங்க எல்லா கட்சியிலையும் போனா நீங்க ஒரு பத்து பத்தோட பதினொரு கட்சி இருக்கு. அதான் சொல்றேன், இந்த தேர்தலை வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப அரசியல் புரிதல் உள்ள மாநிலம். நீங்க அவ்வளவு ஈஸியா வந்து யாரும் வந்து அவ்வளவு வாக்குகள்லாம் வாங்கிட முடியாது. விஜயை பொறுத்த வரைக்கும் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, என்னையா மூணு நாளா மழை பெஞ்சிருக்கு, மூணாவது நாள் கழிச்சு வந்து நீ பேசிட்டு இருக்க அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் யோசிக்க மாட்டாங்களா?
ம், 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 ம்.
அப்ப இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் அவருக்கு கொடுக்கக்கூடிய வேலை வாக்குகளை பிரிக்கிறது.
இப்போ உங்க பேச்சுல இருந்து இப்படி உள்வாங்கிக்கிறேன். அவர் ஒவ்வொரு இஷ்யூவும் இனி அட்ரஸ் பண்ண பண்ண தான் எக்ஸ்போஸ் ஆவாரு அப்படின்ற மாரி.
பண்ண மாட்டாரே, எங்க பண்றாரு?
ம். இல்ல தான் சார். காலம் தாழ்த்தி இவ்வளோ பண்றாரு இல்லையா?
ஆ அவரே வந்து அவருடைய முகமுடி அவரே ஒவ்வொன்றா கழட்டிடுவாரு.
ம். ம். ஓகே.
இந்த இந்த கழட்டிட்டார்ல, ரெண்டாயிரம் மூணு நாள் கழிச்சு பேசுறது, பத்து நாள் கழிச்சு எஸ்ஆருக்கு அறிக்கை கொடுக்க அறிக்கை கொடுக்கறது.
ம். ம். எஸ்ஏஆர் அறிக்கை வருது, வீடியோ போடுறது.
இப்ப இந்த இந்த லேபர் கோடு கொண்டு வந்ததை வந்து நாலு நாள் கழிச்சு திருப்பி பேசுவாரு.
ம், ம்.
எல்லா கட்சியும் கொடுத்த பிறகு ஐயோ நம்மளும் கொடுக்கணும், நம்மளும் தப்பா அடிச்சிருவாங்களோ, நம்ம மேல சந்தேகம் வந்துருமோ அப்படிங்கிறதுக்காக பேச ஆரம்பிப்பாரு.
ஓகே.
இவருடைய செயல்பாடை இவருடைய முகமூடிகளை ஒவ்வொன்றா கழட்டிருங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி.